எல்லாருமே எல்லா நகையுமே வச்சுட்டு அவன்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்கள்ட்ட கூட நகை இல்லை, பணம் இல்லை, வீட்டில் எதுவுமே இல்லை. சின்ன குழந்தைக்கு உள்ள கொலுசை கூட அவன் வாங்கிட்டு போயிருக்கான்.
ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வாங்கி அதை அவன் வந்து செலவு பண்ணியிருக்க முடியாது. சேஃப்டி தான் பண்ணியிருக்க முடியும்.
புதுக்கோட்டையில் சீட்டு நடத்தி இரண்டு கோடி ரூபாய் மோசடி செய்துவிட்டு இளைஞர் தலைமறைவாகிவிட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தனர். மகனை காணவில்லை என பெற்றோரும் போலீசில் புகாரளித்த நிலையில் இளைஞர் காவல் நிலையத்தில் ஆஜரான நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மோசடி நடந்தது எப்படி?
வசூலுக்கு வர்றது அந்த பையன் வரல அப்படின்னா அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க அண்ணன் மூணு பேர் வந்து தான் எங்கள்கிட்ட எல்லாமே வசூல் பண்ணாங்க. இப்போ கேட்டால் எங்கள் அம்மா, அவங்க அம்மா அப்பா என் மயனை தெரியல, நாங்கள் வசூலுக்கு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே எல்லா நகையுமே வச்சுட்டு அவன்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்கள்ட்ட கூட நகை இல்லை, பணம் இல்லை, வீட்டில் எதுவுமே இல்லை. சின்ன குழந்தைக்கு உள்ள கொலுசை கூட அவன் வாங்கிட்டு போயிருக்கான்.
புதுக்கோட்டை மாநகராட்சிக்கு உட்பட்ட கொட்டகைக்கார தெருவைச் சேர்ந்தவர் இருபத்தி ஒன்பது வயது கிருஷ்ணகுமார் என்ற மணி. இவர் தற்போது காமராஜபுரம் முப்பத்தி இரண்டாம் வீதியில் வசித்து வருகிறார். கிருஷ்ணகுமார் கடந்த ஐந்து ஆண்டுகளாக வாரச்சீட்டு, மாதச்சீட்டு என பல்வேறு சீட்டுகளையும் ஃபைனான்சும் நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டாண்டு காலமாக தீபாவளி ஃபண்டு சீட்டு நடத்தி வந்துள்ளார். தீபாவளி ஃபண்டில் இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய் என்ற விதத்தில் கொட்டகைக்கார தெரு, வ உ சி நகர், பாலன் நகர், மாப்பிள்ளையார்குளம், காமராஜபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கக்கூடிய சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மக்களிடம் வாரம், மாதம் என தவணை முறையில் பண வசூலில் ஈடுபட்டு வந்துள்ளார். கிருஷ்ணகுமார் கொட்டகைக்கார தெருவிலேயே சிறு வயதிலிருந்து வசித்து வந்ததால் அவரை நம்பி அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அவரிடம் பணத்தை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக தீபாவளி ஃபண்ட் உள்ளிட்ட அனைத்து சீட்டுகளுக்கும் பணம் கொடுத்தவர்களுக்கு முறைப்படி பணத்தை வழங்கி வந்துள்ளார். இதனால் கிருஷ்ணகுமார் மீது அந்த பகுதியினருக்கு நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. அவர் ஸ்ரீமுருகன் சிறுசேமிப்பு திட்டம் என்ற பெயரில் பணம் கொடுத்தவர்களுக்கு அட்டை கொடுத்து அந்த அட்டையில் அவர்கள் கொடுக்கும் பணத்தை வரவு வைத்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த தீபாவளியின் போது சீட்டு போட்டவர்களுக்கு பணத்தை கொடுக்கவில்லை, பணத்தை கொடுத்த இடத்தில் வரவில்லை என்றும் அதனால் விரைவில் தந்துவிடுவதாக கூறி வந்துள்ளார். கிருஷ்ணகுமார் மீது இருந்த நம்பிக்கையில் பணம் கொடுத்தவர்களும் பொறுமை காத்துள்ளனர். மேலும் சிலரிடம் வட்டிக்கு பத்தாயிரம் ரூபாய் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை பெற்றுள்ளார். அதற்கு முறையாக வட்டியும் கொடுத்து வந்துள்ளார். அது மட்டுமின்றி சிலரிடம் நாற்பது சவரன் வரை நகைகளையும் பெற்றதாக கூறப்படுகிறது. கிருஷ்ணகுமார் பணத்தை கொடுத்து விடுவார் என்ற நம்பிக்கையில் இருந்தவர்களுக்கு நாட்கள் செல்ல செல்ல நம்பிக்கை குறைந்துள்ளது.
கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக கிருஷ்ணகுமாரிடம் இருந்து முறையான பதில் வராததுடன் வட்டிக்கு பணம் கொடுத்தவர்களுக்கும் வட்டியோ அசலோ கொடுக்காமல் இருந்து வந்துள்ளார். அதேபோல் தீபாவளி ஃபண்டில் பணம் செலுத்தியவர்களுக்கும் பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இந்த நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கிருஷ்ணகுமார் தலைமறைவாகியுள்ளார். பணம் கொடுத்தவர்கள் கிருஷ்ணகுமார் பெற்றோரை சந்தித்து கேட்டபோது பணத்தை தங்களிடமா கொடுத்தீர்கள் என பதில் கேள்வி கேட்டுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் புதுக்கோட்டை கணேஷ் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் இழந்த தொகை இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் இருப்பதால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனுவை அளித்தனர்.
ஃபைனான்ஸ் கொடுத்தாப்புல ஒரு வருஷமா. அதுக்கப்புறம் தீபாவளி பண்டு போட்டாப்புல. ஃபைனான்ஸ் கொடுத்து அந்த தீபாவளி பண்டு போட்டதுக்கு அதை பிரிக்கிறதுக்காண்டி எல்லாத்திட்டையுமே பணம் நகை எல்லாத்தையும் வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. இதுதான் நடந்த பிரச்சனை. எல்லாத்துக்கும் பணம் நிறையா போயிருக்கு எங்களுக்கு. நாங்கள் எல்லாருமே வட்டிக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வீட்டில் ஒருத்தவங்க வீட்டில் கூட நகை இல்லை, எல்லாருமே நகையும் கழட்டி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நாங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், கணேஷ் நகரில் கொடுத்துருக்கோம், எஸ்பி ஆஃபீஸ்லையும் கொடுத்துருக்கோம். அந்த பையன் வந்து தலைமறைவாயிட்டாங்க ரெண்டு நாளாக. அவங்க அம்மா அப்பாட்ட கேட்டால் எங்களுக்கு தெரியாது, அந்த பையனை எங்களுக்கு தெரியாது. ஆனால் வசூலுக்கு வரதெல்லாம் அவங்க அம்மா அப்பா தம்பி அவங்க அண்ணன் மூணு பேர் தான் வருவாங்க. நாங்கள் போய் அந்த பையன் ஃபோன் ரீச் ஆகலைங்கவும் எல்லாரும் கேட்டதுக்கு எனக்கு அந்த பையனை தெரியாது, அவங்க இங்கே இல்லை, நாங்களே அந்த பையனை தேடிட்டு தான் இருக்கோம்னு சொல்லிட்டாங்க.
ரெண்டு மூணு வருஷமாக அவனை எனக்கு தெரியும். ஒரு பொண்ணு மூலியமாக அவன் எங்களுக்கு அறிமுகமானான். அப்பப்போ வாங்குவான் கொடுப்பான். தீபாவளி பண்டு போ பிடிச்சிருந்தான், கொடுத்தோம். இந்த வருஷம் ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்பதாவது மாதம் நான் பணம் கொடுத்துறக்கல வரலம்மா, என்னை காப்பாற்றி விடு, எனக்கு கொஞ்சம் பணம் கொடு, தீபாவளி பண்டு பிரிக்கணும்னு. நான் அவனை நம்பி செக்கு வாங்கிக்கிட்டு பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அவன் ஓட்டிக்கிட்டு இருந்த வண்டி ஆர்சி புக்கு கொடுத்தேன். நான் பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்கேன் அவனுக்கு. பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்கேன் பணம். சீட்டு நான் சீட்டு ஏழை சீட்டு போடுறேன். அதில் அவன் ரெண்டு சீட்டில் இருக்கேன். மூணு மாதமாக சீட்டு காசு கொடுக்கல. நான் பணம் கொடுத்தது எட்டு மாதத்துக்கு முன்னால்.
இதற்கிடையே கிருஷ்ணகுமாரின் பெற்றோரும் தங்கள் மகனை காணவில்லை என்று புதுக்கோட்டை நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வந்த நிலையில் நேற்று கிருஷ்ணகுமார் நகர காவல் நிலையத்தில் ஆஜரானார். இதனை அறிந்து பணம் கொடுத்து ஏமாந்த சுமார் அறுபதுக்கும் மேற்பட்டோர் புதுக்கோட்டை நகர காவல் நிலையத்தில் குவிந்தனர். கையில் அவர்கள் சீட்டு போட்ட அட்டைகளை வைத்துக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் காவல்துறையினர் அவர்களை கலைந்து போக வலியுறுத்திய நிலையில் காவல்துறையினரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தங்களது பணத்தை மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்தனர்.
எல்லாருமே எல்லா நகையுமே வச்சுட்டு அவன்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்கள்ட்ட கூட நகை இல்லை, பணம் இல்லை, வீட்டில் எதுவுமே இல்லை. சின்ன குழந்தைக்கு உள்ள கொலுசை கூட அவன் வாங்கிட்டு போயிருக்கான். ரெண்டு கோடி சார், மொத்தம் ரெண்டு கோடி சார். இந்த இருக்கு ஸ்லிப் இருக்கு, அந்த ரெண்டு கோடிக்குள்ள கணக்கு.
ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே பணம் வாங்கி அதை அவன் வந்து செலவு பண்ணியிருக்க முடியாது. சேஃப்டி தான் பண்ணியிருக்க முடியும்.
பின்னர் காவல் நிலையத்தில் குவிந்தவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய போலீசார் கிருஷ்ணகுமாரிடம் விசாரணை நடத்தி பணத்தை மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்ததை தொடர்ந்து அங்கு குவிந்த மக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.